உப்பு இருக்கு உனக்கு தெரியல தெரியலையா அதுல?
உப்பே இல்லை. இப்போ எதுக்கு தேவை பண்ணுறீங்க?
ஏய் உனக்கு வச்ச
சாப்பிட முடியுமா முடியாது?
ஏ சாப்பிட முடியாது வா. உப்பா இருக்கு உப்பா இருக்குன்ற சும்மா சாப்பிட முடியும் சாப்பிட முடியுமா?
என்னங்க என்னங்க சாப்பிடலையா?
அப்புறம் சாப்பிட்டுக்கிறேன்.
சாப்பிட்டு தூங்குங்க வாங்க.
வேணாம்ப்பா.
சாப்பாடு போட்டு வந்துட்டாங்க வாங்க. டைம் ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் எப்போ சாப்பிட போறீங்க?
வேணாம் அப்புறம் சாப்பிட்டு. ஏய்
சாப்பிட்டு தூங்குங்க வாங்க. சாப்பிட்டு தூங்கலாம் வாங்க.
அப்புறம் சாப்பிட்றேன் விடு.
அப்புறம் எப்போ சாப்பிட போறீங்க?
நான் சாப்பிட்டுக்கிறேன், பசி இல்லை.
சாப்பிட்டு படுக்கலாம் வாங்க. சாப்பாடு எடுத்துகிட்டு வந்துட்டு சாப்பாடு காக்கக்கூடாது வாங்க.
வேணாம்ப்பா
சாப்பிட்டுட்டு தூங்குங்க வாங்க.
வேணாம் விடு.
நான் ஊட்டி விடுறேன்.
ஏ வேணான்றேன்,
நான் அதான் ஊட்டி விடுறேன்னு சொல்கிறேன்ல வாங்க.
படுத்து தானே இருக்கேன்.
சரி பரவாயில்ல வாங்க. தயிர் சாதம் நான் எவ்வளோ ஸ்பெஷலாக செஞ்சு எடுத்துகிட்டு வந்திருக்கேங்க பாருங்க. நல்லா
தயிர் சாதத்தில் என்ன ஸ்பெஷல்? நாங்களும் சாப்பிட்றோம் போ.
நான் ஊட்டி விடுறேன்.
வேணாம்,
நான் ஊட்டி விடுறேங்க.
கொஞ்ச நேரம் படுக்கிறேன், போன்னா போ.
சாப்பிடுங்கன்னு சொல்கிற ஓவராக பண்ணாதீங்க. சாப்பிடுங்க.
ஏய் வேணான்னு தானே சொல்கிறேன், அப்புறம் சாப்பிட்றோம் போதும், படுக்க விட. நீ வேணா நீ சாப்பிட்டு படு.
இப்போ நானும் சாப்பிடுவேன். சாப்பிடுங்க வாங்க.
வேணாம்ப்பா, நான் கொஞ்ச நேரம் படுக்கிறேன், எதுக்கு டார்ச்சர் பண்ணுற?
அர்னால்டு வேற பசியில் இருக்கான்.
அவன் பஸ்ஸில் வேணா அவனை கொட்டு, அவன் வந்து நல்லா சாப்பிடுவான். நல்லா
அப்புறம் எடுத்துகிட்டு போய் அப்படியே வச்சுருவேன்.
போயேன், என்ன இப்போ உனக்கு?
அது யாருமே சாப்பிட மாட்டோம் பரவாயில்லையா?
எதுக்கு? நான் அப்புறம் சாப்பிட்றேன் தானே சொல்கிறேன், படுத்துன்னு தானே இருக்கேன், அப்புறம் சாப்பிட்றேன்.
சாப்பாடு ரெடி பண்ணிட்டேன். அப்புறம் நல்லா இருக்காது தயிர் சாதம். வாங்க நான் ஊட்டி விடுறேன்.
தயிர் சாதத்தை ரெடி பண்ணுறதுக்கு இப்போ நல்லா இருக்காது. தயிர் சாதம் போதும் நல்லா தான் இருக்கும்.
நாளைக்கு குழம்பு செய்யலாம் உட்காருங்க.
என்னத்தை இப்படி டார்ச்சர் பண்ணுற?
ம் செம்மையாக செஞ்சுருக்கேன் பாருங்க.
என் ஃபோன் எங்க?
ம் ஃபோன்
ஃபோன் இங்கே இருந்தது எங்க?
என்ன கேட்டா? ம் ம்
மூக்கு
என்ன ஏன்? ஐயோ என்னங்க கன்சீவாக இருக்கீங்களா என்ன? ஓய்
உப்பா இருக்கு, லூஸ் அப்படியே
ஐயே உப்பு இல்லையே, கரெக்டாக தானே இருந்துச்சு.
புடியாது போடு.
நான் சாப்பிட்டேன், அர்னால்டு சாப்பிட்டான். ம் உப்பு இல்லையே.
இதை கேட்டுட்டு போறேன், எத்துன்னு போ. உப்பு இவ்வளோ போடுவ, மனுஷன் சாப்பிட்ற மாதிரி போடு.
மனுஷன் தான் சாப்பிட்றான். மனுஷன் தானே. ம் உப்பு இல்லை.
இப்போ நான் என்னது? ஏ உப்பா இருக்கு,
உப்பு இல்லைன்றா உப்பா இருக்கு உப்பா இருக்குன்றீங்க.
ஏன் இந்த போ கடுப்பு வச்சுட்டு இருக்க? தூங்குறவனை எழுப்பி உனக்கு சாப்பாடு செய்ய தெரியுமா தெரியாதா? தயிர் சாதம் செய்ய தெரியாதா?
ஆ உப்பா இருக்குன்ற அப்புறம் உப்பு இல்லைன்ற.
வாயில தான் உப்பு இருக்கு, இதுல உப்பே இல்லை. உப்பு இருந்தால் நான் சாப்பிடுவேனா?
எனக்கு உப்பா தெரியுது, நீ எடுத்துன்னு போ.
உப்பு இல்லைங்க. இது என்ன கையில துப்பிட்டீங்க?
கையில துப்புனா மூஞ்சில துப்பி இருக்கணும்.
ஓ, நான் சாப்பிடுமா?
உப்பு எவ்வளவு உப்பு போட்டு எடுத்துட்டு வருவ? ஆ
உப்பு இல்லைன்னு சொல்றது எதுக்கு டென்ஷன் ஆகுதுங்க?
என்னது உப்பே இல்லை? எவ்வளவு உப்பு போட்டு எடுத்துட்டு
உப்பு இருந்தால் தான் இருந்ததுன்னு சொல்றதுக்கு. அருணாலும் இதான் சாப்பிட்டான் தெரியுமா?
அவன் சாப்பிட்டா அவனுக்கு கொட்டு. அவன் போ, டென்ஷன் பண்றாத போ. உப்புகளை ஏன் கொட்டு கொட்டி எடுத்துட்டு வந்திருக்க?
உப்பே கொட்டல, சும்மா உப்பு உப்புன்ட்டேன். ம் வாங்க, கையெல்லாம் சாப்பிடுவாங்க.
சசி, என்ன டென்ஷன் பண்ணாத. உப்பா இருக்கு எடுத்துட்டு போன்ட்டேன்.
உப்பே இல்லைன்னு சொல்கிறேன். அப்புறம்
இப்ப நான் சாப்பிட்டேன், நான் லூசா?
கரெக்ட், நீங்கள் தான் ஏதோ ஆயிடுச்சு உங்களுக்கு தான். ம் உப்பே சூப்பராக இருக்குது.
போ.
தூக்கி மூஞ்சிலேயே கூட்டிகிட்டு போகிறேன் பாருங்களேன். ம்
ஏய் ஏய்
சாப்பிட வாங்கன்னு சொல்லிட்டு இருக்கேன். நீங்கள் மாதிரி எனக்கு என்ன உய்யாரமாக படுத்துட்டு இருக்கீங்க?
ஆ அப்படி பிரியாணி செஞ்சு எடுத்துன்னு வந்திருக்க பாரு, சாப்பிடுவாங்கன்ட்டு.
பிரியாணிக்குமே இந்த தயிர் இல்லைன்னா அந்த பிரியாணி கூட செய்ய முடியாது தெரியுமா?
எனக்கு எதுக்கு டார்ச்சர் பண்ற இப்படி?
ஆ
எனக்கு உப்பா இருக்கு எடுத்துட்டு போயிட்டு வேற எடுத்துட்டு வா, இல்லைன்னா கிளம்பு.
உப்பு இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கா, உப்பு இருக்கு உப்பு இருக்குன்னு ஓவரா பேசிட்டு இருக்கா.
லூசா நீ?
ஆ நான் லூசு.
லூசான்னு கேட்டேன். என்ன வேணும் உனக்கு?
ம் சாப்பிடுங்க.
கடுப்பு ஏத்திட்டு இருக்க. சாப்பிடணும், நீ சாப்பிடு போ. வெறுப்பு. உப்பா இருக்கு உப்பா இருந்தாலும் சொல்லிட்டு இருக்கேன்.
உப்பு இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கேன்.
எந்த போய் டென்ஷன் பண்ணாத. இப்போ எதுக்கு என்ன டார்ச்சர் பண்ணிட்டு இருக்க? இப்போ உன் வேலை விட்டே இல்லையா இப்போ?
இப்போ அதே தயிர் சாதம் தான் நான் சாப்பிட்றேன்.
நீ தின்னு, உனக்கு உப்பு உரைக்கலாம் என்ன பண்ண? எனக்கு உப்பா இருக்கு.
அப்போ நான் மனுஷனா நீங்கள் மனுஷனா? உப்பு இருக்குன்னா அப்போ என்ன அர்த்தம்?
எதுக்கு லூஸ் மாதிரி பேசிட்டு இருக்க? எடுத்து மூஞ்சில அடிச்சிட போன. ஒழுங்கா எடுத்து போயிட்டு கடுப்பு ஏத்திட்டு இருக்காத. உப்பா இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கேன் சாப்பாட்டுல.
உப்பு இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கா, உப்பு இருக்கு உப்பு இருக்குன்னு அப்படியே தூக்கி மூஞ்சில அடிச்சிடுவேன். செஞ்சு வேற மாதிரி எடுத்துட்டு வர பெரிய இது மாதிரி பேசிட்டு இருக்கீங்க.
இப்போ தேவையில்லாம வார்த்தை விடாத, நீ கிளம்பு ஃபர்ஸ்ட். உப்பு இருக்கு உனக்கு தெரியல தெரியலையா அதுல?
உப்பே இல்லை, இப்போ எதுக்கு தேவை பண்ணீங்க?
ஏய் உனக்கு வச்ச
ஆ அடிச்சிருவியா?
மூஞ்சில உடச்சிருவேன். உப்பு இருக்கு உப்பு இருக்குன்ற லூஸ் மாதிரி பேசிட்டு இருக்க.
உப்பு இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கா, லூசு கீசுன்னு சொல்லிட்டு எடுத்து மூஞ்சில அப்படியே அப்பிடுவேன்.
ஓ சசி, டென்ஷன் பண்ணிருக்காது என்ன. உப்பா இருக்குன்ட்டேன் எடுத்துட்டு போன்ட்டேன். நீ வேணுமே பண்ணிட்டு இருக்க.
உப்பு இல்லைன்னு சொல்லிட்டேன், ஓவரா பேசிட்டு இருக்கேன்.
எதுக்கு வேணுமே பண்ணிட்டு இருக்க? எதுக்கு வேணுமே பண்ணிட்டு இருக்கேன்னு கேக்குறேன். ஆ
உப்பே இல்லை, இப்போ நான் உப்பு இருக்கு உப்பு இருக்கு என்ன தப்பு பண்ணேன்?
நீ நல்லா கை விட்டுட்டே பிசைஞ்சிட்டு குடு.
ஏங்க என்கிட்ட கையில சாப்பிட்டேன் என்ன
போ, அச்சிர போறேன் போ. காண்டி ஏத்திட்டு இருக்காத.
சாப்பிட முடியுமா முடியாது?
ஏ சாப்பிட முடியாது வா. உப்பா இருக்கு உப்பா இருக்குன்ற சும்மா சாப்பிட முடியும் சாப்பிட முடியுமா?
ஓவரா பேசிட்டு இருக்கேன்.
சொல்லிட்டு தானே இருக்க, உப்பு இல்லைன்னு சொல்ற.
நீ பைத்தியக்கார, எதுக்கு தேவலாம இருக்க?
செம்ம அழகா இருக்கீங்க. ஐ உப்பு இருக்கா?
லூசு, என்ன ஏன் அப்படி பண்ணிட்டு இருக்க?
என்ன உப்பே இல்லைன்னு சொல்லிட்டு இருக்க, உப்பு இருக்கு. ஏங்க பெட்ல போடுறீங்க? நம்ம தானே க்ளீன் பண்ணோம். உப்பே
ஏன் என்னை பார்த்தா உனக்கு என்ன இது மாதிரி இருக்கா?
இல்லை, இப்போ அழகா இருக்கிறீங்க. ஆஹா,
பைத்தியம் முடிச்சிச்சா உனக்கு? ஏய் ஏந்து போயிடு, காண்டி ஏத்தாத போ.
ஃபேஷியல் ஃபேஷியல் பண்ண மாதிரி இருக்கு.
லூசு, ச்சீ, ஏந்து போ.
என்ன டென்ஷன் ஆகுது?
எதுக்கு டென்ஷன் ஆகுறது? வாயில உடச்சிருவேன். அறிவு இல்லை உனக்கு.
சும்மா ஜாலியாக எடுத்துக்கணும்.
எது ஜாலி?
ஆ
சீ, ஏத்துட்டு போ. என்ன ஜாலி?
ஓவரா பேசுறீங்க.
சாப்பாடு எடுத்து மூஞ்சில அப்புறம் ஜாலின்ற. உப்பா இருந்தா சொல்லிட்டு இருக்கேன்.
உப்பு இல்லை தானே சொல்லிட்டு இருக்கேன். உப்பு இல்லை,
போயிடு, அரைஞ்சி பல்லுக்கெல்லாம் கழட்டிடுவேன்.
உப்பே இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கா. சும்மா உப்பு உப்புன்னு சொன்னா பண்ண என்ன பண்ண முடியும்? அதை தூக்கி மூஞ்சில அடிச்சேன்.
உப்பு இருக்கா? உப்பு இருக்கா? உப்பு இருக்கா? உப்பு இருக்கா? உப்பு இல்லையா? உப்பு இருக்கா? அவன் அழகா இருக்க பைத்தியக்காரிச்சி.
சும்மா தான் நான் prank பண்ணேன். எதுக்கு என் மூஞ்சில போட்டீங்க?
சரி, நீ அப்பம் போதே டவுட் இருந்துச்சு, நீ அப்பம் போதே டவுட் இருந்துச்சு. ஆ? உப்பு எனக்கு உரைக்குது, உப்பு இல்லை உப்பு இல்லைன்னும் போது எனக்கு சந்தேகம்.
ஓ, எதுக்கு என் போட்டீங்க?
மூஞ்சில உப்பு. இப்ப ரொம்ப அழகா இருக்கு உண்மையாவே.
ஃபேஷியல். ஆ, எவ்வளோ அழகா இருக்கீங்க. சும்மா காமெடி.
பைத்தியக்காரிச்சி.
என்ன பண்றதுன்னே தெரியல, அதான் இப்படி ஒரு prank பண்ணி பார்க்கலான்னு பார்த்தேன்.
ஆ தெரிஞ்சிச்சு. அது உப்பு இருக்கு, நான் துப்பும் போதே தெரியுது. உப்பு இல்லாத உப்பு இருக்கு, உப்பு இருக்கும் போதே தெரியுது. என்ன ஒன்று பண்ணதான் காத்திருக்கேன்ட்டு.
எப்படி சூப்பரா?
லூசு.
என் மூஞ்சில
இப்பதான் ரொம்ப அழகா இருக்க. கேமரா இருக்கு. vj praba vlog வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கேங்க. பாருங்க, செத்துல அடி வாங்கி வச்சு சோத்துல அடி வாங்கி வச்சுட்டு மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணிருக்க.
சோத்துல அடி வாங்கியாச்சு.
ரொம்ப கஷ்டப்பட்டு ட்ரை பண்ணியிருக்காங்க, ஆனால் கண்டுபிடிச்சிட்டேன்.
ம்,
என்ன ஓவராக பண்ணும்போதே கண்டுபிடிச்சிட்டேன். இது வரைக்கும் vj praba vlogs subscribe பண்ணுவாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை டங்குன்னு தட்டி விட்டுருங்க.
டங்குன்னு தட்டி விட்டுருணும்.